தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு 9 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமான பேராசிரியர் என அழைக்கப்பட்ட திமுக வரலாற்றில் பின்னி பிணைந்த மாபெரும் தலைவர் இனமான பேராசிரியர் அவர்களின் 100வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் இனமான பேராசிரியர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் GD Rajendran, Kovai Sampath, town ப ஆனந்த், அனந்த நாராயணன், கல்பனா செந்தில், காந்திபுரம் பகுதி கழகம் பொறுப்பாளர் RM Sethuraman, வட்டக்கழக பொறுப்பாளர்கள் மு. Ramanathan, S. Bose, tempo Siva, Thandapani, Vijayakumar, market M. Somu, மாநகர் கிழக்கு மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் ராம்குமார், அக்ரி பாலு, பூர்ணச்சந்திரன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பாலச்சந்திரன், செந்தில்நாதன், சபரிகோபால், வழக்கறிஞர் சரவணன், LPF Tamilselvan, Panneerselvam, பகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் தினேஷ், ராஜ்குமார், ராஜபாண்டியன், சந்திரமோகன், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.